வணக்கம். திடீரென நடிகர் சார்லி வீட்டிற்கு வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன நடிகர் சார்லி மற்றும் அவரது குடும்பத்தினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் முடிந்து முடிவுகள் எல்லாம் வெளியாகிவிட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் பிஸியாகி இருக்கிறார்.
அதாவது
அதாவது லோக்சபா தேர்தல் கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக நடைபெற்று வந்தது.
மொத்தமாக
மொத்தமாக ஏழு கட்டங்களாக நடைபெற்ற லோக்சபா தேர்தலின் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்று முடிந்தது.
இருப்பினும்
இருப்பினும் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை தேர்தல் கட்டுப்பாடுகள் அமலில் இருந்தது.
இதனால்
இதனால் பெரிய அளவில் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாமலும் புதிய அரசு திட்டங்களை அறிவிக்க முடியாமலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருந்தார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டு மாதங்களாக வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார்.
அந்த
இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதால் தற்போது தேர்தல் விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளது.
இந்த இதனால்
இதனால் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசு பணிகளில் மிகவும் பிஸியாக இருக்கிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகர் சார்லி அவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்.
அதாவது
அதாவது தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக கலக்கி வரும் நடிகர் சார்லி குணச்சித்திர நடிகராகவும் பிரபலமடைந்திருக்கிறார். இவர் அதிகமாக படித்திருந்தாலும் அரசு வேலையை உதறி தள்ளிவிட்டு நடிகராகத்தான் ஆகவேன் என்று பிடிவாதமாக இருந்தார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பொய்க்கால் குதிரை என்ற திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமான சார்லி காமெடியன் கேரக்டரிலும் துணை நடிகராகவும் கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார்.
அந்த இந்த
இந்த நிலையில் சார்லியின் மகன் அஜய் தங்கசாமி மற்றும் பெர்மிசியா டெமி ஆகிய இருவருக்கும் நேற்று முன்தினம் திருமண வரவேற்பு பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
மேலும்
மேலும் நேற்றைய தினம் அவர்களுடைய திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இதில் ரிசப்ஷனில் பல பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
அந்த தற்போது
தற்போது இரண்டு மாதங்களுக்கு பிறகு தேர்தல் விதிகள் எல்லாம் தளர்த்தப்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் பிஸியாக இருக்கிறார்.
இருப்பினும்
இருப்பினும் வேலை மும்முரங்களுக்கு மத்தியில் சார்லியின் மகன் திருமண விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் நடிகர் சார்லி மற்றும் அவரது குடும்பத்தினரை மிகவும் நெகிழ்ச்சியடைய வைத்தது.
அப்போது
அப்போது மணமக்களுக்கு பூங்கொத்து பசுமை கூடைகளை பரிசாக வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்தினார்.
பல்வேறு
பல்வேறு வேலை மும்முரங்களுக்கு மத்தியிலும் தன்னை மதித்து அழைக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.